நம்மளுடைய SMR PUNCH அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணக்கூடிய எல்லா சகோதரருக்கும் சகோதரருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்னைக்கு டைலாக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்மளுடைய பஞ்ச் டைலாக் என்னண்டா, பொரிச்சாத்தான் அப்பளம், உழைச்சாத்தான் சம்பளம், உழைங்க சந்தோஷமா இருங்க. ரெண்டாவது அடுத்த டைலாக் என்னண்டா, அருள் வேணும்னா பழனிக்கு போகணும், பொருள் வேணும்னா கழனிக்கு போகணும். அருள் வேணும்னா பழனிக்கு போகணும்னா நம்ம பக்தியோட விரதம் இருந்து நம்ம பழனிக்கு போனால் நம்மளுக்கு வேண்டுன வரம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். அதான் அருள் வேணும்னா பழனிக்கு போகணும். பொருள் வேணும்னா கழனிக்கு போகணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கழனியில போய் நல்லா வேலை செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து பயிர் விளைஞ்சிரும். பயிர் விளைஞ்சு நெல்லாயிரும். நெல்லாயி நம்ம அறுவடை பண்ணி அதை விற்று நம்ம வந்து காசாக்கிடலாம். காசாக்கி நம்மளுக்கு தேவையான பொருள்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அதுதான் வந்து என்ன சொல்றேன்னா, பொருள் வேணும்னா கழனிக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதான் அந்த இது லாஸ்ட் டைலாக் என்னன்னா, அருள் வேணும்னா பழனிக்கு போகணும், பொருள் வேணும்னா கழனிக்கு போகணும். எப்படி இருக்கு சொல்லுங்க.